ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகன் கோயிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள். அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் மூன்றாவது ஆகும். இக்கோயில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிக பிரசித்தி பெற்றது. இது திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகரத்தில் முன்பு திருவினன்குடியாக இருந்தது. இது பழைய சங்க இலக்கியமான திருமுருகாற்றுப்படையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி நகரத்தில் கோயம்புத்தூரில் இருந்து தென்கிழக்கே 100 கிலோமீட்டர், அதாவது 62 மைல் தொலைவிலும், இந்தியாவின் தமிழ்நாடு பழனிமலையின் அடிவாரத்தில் மதுரைக்கு வடமேற்கிலும் அமைந்துள்ளது. பழனி முருகப்பெருமான் ஆண்டிகோலத்தில் தண்டாயுதபாணியாக பக்த கோடிகளுக்கு அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் உள்ள மூலவர் சிலையானது நவபாசனத்தால் ஆனது. இச்சிலையை அகத்தியரின் தலைமை சீடரான போகர் முனிவரால் உருவாக்கப்பட்டது என்கிறது தலபுராணம். பழனி பெயர் வர காரணம் என்ன? பழனி என்பது ஒரு மலையின் பெயராகும். பழனி மலையையும் மலையடிவாரத்தில் உள்ள திருவாவினன்குடி தலத்தையும் கொண்ட நகரமே பழனி என அழைக்கப்படுகிறது. இக்கோயில் பழனி என அழைக்கப்படுவதற்கு காரணம் சிவனும் பார்வதியும் தம் இளைய மகன் முருகப்பெருமானை ஞானப்பழம்னி என அழைத்ததன் காரணமாக பழம்னி என வழங்கப்பெற்று பின் பழனி என மருவியது. இதில் லட்சுமி, காமதேனு, சூரியன், பூமாதேவி, அக்னிதேவன் இவர்கள் ஐவரும் முருகனை பூசித்ததன் காரணமாக இத்தலத்திற்கு திருவாவினன்குடி என பெயர் ஆயிற்று. இந்நகரம் மேற்கு தொடர்ச்சி மலைகள் சூழ அமைந்துள்ளது. இது சங்க காலத்தில் பழனி பொதினி என்று அழைக்கப்பட்டு வந்ததாகவும் பொதினி என்ற பெயர் நாளடைவில் பழனி என்று ஆகிவிட்டதாக அகநானூறு கூறுகின்றது. பழனி முருகன் கோயில் வரலாறு இதுதான். முருகனை பிரிந்த துயரம் தாங்காத சிவபெருமானும் உமாதேவியும் திருவாவினன் இல்லம் வந்து முருகனை பழனி என அழைத்தனர். அதுவே இறுதியில் மருவி பழனி ஆனது என பழனிஸ்தல புராணம் கூறுகிறது. பழனிமலையில் உள்ள கோயிலுக்கு செல்லும் மலைப்பாதையில் உள்ள சிவன், பார்வதி, கணபதி, முருகன் சிலைகள் பழனிக்காக உலகம் சுற்றும் போட்டியை குறிக்கின்றன. மேலும் முருகன் கோயிலுக்கு தெற்கே மலையில் கைலாசநாதர் கோயில் காணப்படும். அது இறைவியும் முருகனை பின்தொடர்ந்து வந்து சமாதானம் செய்ததையும் உணர்த்துகிறது. பொதிகை மலையில் வாழ்ந்த அகத்திய முனிவர் தனது சீடன் இடும்பாசுரனை கைலைக்கு சென்று முருகனுக்கு அருகில் உள்ள கந்தமலையில் காணப்படும் சிவசக்தி வடிவில் சிவகிரி மற்றும் சந்தகிரி என்ற இரண்டு சிகரங்களை கொண்டு வந்து வழிபடுமாறு அறிவுறுத்தினார். இடும்பாசுரன் பெரும் பக்தராக இருந்ததால் அகத்தியரின் உத்தரவின் பேரில் அவர் தனது மனைவி இடும்பியுடன் கைலைக்கு வந்து ஒரு பெரிய பிரம்ம தண்டத்தில் இருபுறமும் சிவகிரியையும் சக்திகிரியையும் தோளில் சுமந்து வந்தார். இடும்பனுக்கு அருள் புரிய பெருவிருப்பம் கொண்டு முருகப்பெருமான் குதிரை மேல் செல்லும் அரசனாக வடிவெடுத்து வந்தார். வழி தெரியாமல் இடும்பன் தவித்து கொண்டு நின்றார். முருகப்பெருமான் இடும்பனை திருவாவினன்குடிக்கு அழைத்து வந்து சற்று இளைப்பாறி போகும்படி கூறினார். அதற்கு இடும்பனும் காவடியினை இறக்கி வைத்து இளைப்பாறினான். மீண்டும் காவடியை தூக்க முடியவில்லை.
அதன் காரணத்தினை ஆராய்ந்தார் இடும்பன். அப்போது சிவகிரி மலையில் ஒரு சிறுவன் கையில் சிறு தடியுடன் பசுவை போல் நிற்பதை இடும்பன் கண்டான். அச்சிறுவனை மலையை விட்டு இறங்கி வருமாறு இடும்பன் கட்டளையிட்டான். இது தனக்கு சொந்தமானது என கூறி அச்சிறுவனை தாக்க முயன்றார். இதனால் ஆத்திரமடைந்த இடும்பன் அச்சிறுவனை தாக்க முயன்று பின் கீழே விழுந்தார். அப்போது இடும்பனின் மனைவியும் இடும்பியும் அகத்திய முனிவரும் பிரார்த்தனை செய்ய ஓடிவர அவருக்கு சிறுவனாக வந்த முருகன் இடும்பை உயிர்த்தெழுந்தார். இடும்பையின் அன்பையும் பக்தியையும் ரசித்த முருகப்பெருமான் இடும்பைக்கு தனது காவல் தெய்வமாக பட்டமளித்து தன் சன்னதிக்கு வரும் அனைவரும் இடும்பனை போன்று சந்தனம், பால், பூ, பன்னீர் ஆகியவற்றை வழங்கி அருள்பாலிப்பதாக வாக்களித்தார். அன்று முதல் முருகன் கோயிலில் காவடி எடுக்கும் வழக்கம் இருந்து வருகிறது. மலை மீதுள்ள முருகப்பெருமானை வழிபட செல்பவர்கள் முதலில் மலையடிவாரத்தில் அமைந்துள்ள இடும்பன் கோயிலை வழிபட வேண்டும். இடும்பன் சிறந்த அருளாளர். இச்சிவகிரியின் உச்சியில் தண்டாயுதபாணி என்றழைக்கப்படும் முருகன் கோயில் உள்ளது. பழனி முருகன் கோயிலின் முக்கிய திருவிழாக்கள் இதுதான். பழனி முருகன் கோயிலானது திருவிழாக்களுக்கு மிகவும் பெயர் பெற்ற ஊராகும். இங்கு ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்சாரம் போன்ற விழாக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. முக்கியமாக தைப்பூச திருவிழாவில் கோடிக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இக்கோயிலுக்கு வந்து செல்வதை ஒரு வரமாக கொண்டுள்ளனர். இந்த கோயிலில் உள்ள தங்கத்தேர் வழிபாடு மிக சிறப்பு வாய்ந்ததாக அமைந்துள்ளது. சிறப்பம்சங்கள்: பழனிமலை முருகன் கோயில், பெருநாயகி கோயில் மற்றும் திருவினன்குடி கோயில் என்று 3 கோயில்கள் தினமும் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். பழனி தண்டாயுதபாணி சிலைக்கு 4 விதமான அபிஷேகப் பொருட்களை மட்டுமே உபயோகப்படுத்தப்படுகிறது. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி போன்றவை. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டுமே உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவையெல்லாம் தண்டாயுதபாணியுடைய சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்பது முழு அபிஷேகமானது சந்தனமும் பன்னீரும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதியானது சித்தரின் உதவியினால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பிரசாதம். இது இங்கு கிடைப்பது மிக புண்ணியம் என்பது நம்பிக்கை. பழனிமலை முருகனுக்கு நாளொன்றுக்கு 6 முறை அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்படுகிறது. இந்த அபிஷேகம் மற்றும் அலங்காரம் 5 முதல் 7 நிமிடத்துக்குள் முடிக்கப்படுகிறது. இந்த அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்த பின் அடுத்த அபிஷேகம் செய்யும் வரை முருகனுக்கு மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதென்பது கிடையாது. இரவு நேரங்களில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. முருகனின் விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுகிறது. முற்காலத்தில் சந்தன காப்பினை முருகனுடைய முகத்திலும் சாத்தி கொண்டிருந்தனர். பிற்காலங்களில் இம்முறை மாற்றப்பட்டது. தண்டாயுதபாணி விக்கிரகம் என்பது மிகுந்த சூடாக இருக்கும். அதனால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படும். இந்நீரை அபிஷேக தீர்த்தத்தோடு கலந்து காலை அபிஷேகம் நடக்கிற போது அங்கு இருக்கின்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தண்டாயுதபாணியின் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கைவிரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல மிக தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணமாகும். தண்டாயுதபாணியின் சிலையை சுற்றி எப்பொழுதும் ஒரு விதமான சுகந்த மனம் பரவி நிற்கும். தண்டாயுதபாணி முருகன் சிலை செய்வதற்கு போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் சுமார் 9 வருடமாகும். முருகர், அம்பாள், அகத்தியர் இவர்களின் உத்தரவுக்கு பிறகுதான் போகர் இப்படி ஒரு சக்தி மிகுந்த சிலையினை செய்ய முயற்சி எடுத்தார். இதற்காக சுமார் 4000க்கும் மேற்பட்ட மூலிகையினை பல்வேறு இடங்களிலும் சென்று கொண்டு வந்தார் போகர். இதில் 81 சித்தர்கள் இந்த நவபாஷணத்தினை போகர் சொற்படி தயார் செய்தனர். இது ஒரு பொதுநல எண்ணத்தோடு செய்யப்பட்டதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தினை குறைத்து சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு முக்கிய தகவலும் உண்டு. அகத்தியரின் உதவியினால் ஒரு அரசன் இரு மலையினை காவடி போல் சுமந்து பொதிகை மலை நோக்கி கொண்டு செல்ல முருகன் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து 2 குன்றையும் இப்போது இருக்கின்ற இடத்தில் வைக்க செய்தார் என்று சங்ககால புராண தகவல் கூறுகிறது. போகர் இகபரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்காக கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனுடைய சிலையை மேற்கு திசையை நோக்கி பிரதிஷ்டை செய்தனர். இதன் காரணமாக மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வமாக விளங்குகிறது. கற்சிலைகளால் ஆன பல கோயில்கள் சிதலமடைந்து வருகின்றதில் இக்கோயில் மேலும் மேலும் வளர்ந்து வருவதற்கும் சித்தர்களின் மகிமைதான் காரணம் என பலரும் நினைக்கின்றனர். தண்டாயுதபாணி சிலைக்கு இடதுபுறம் சிறிய மரகதலிங்கம் உள்ளது. அவர் சந்திக்க வலதுபுறம் சென்று தீபம் காட்ட வேண்டும். ஏனெனில் விளக்கில்லாமல் அந்த சிவலிங்கத்தை பார்க்க முடியாது. பழனியில் 2 மரகதலிங்கங்கள் உள்ளன. ஒன்று முருகனுடைய சன்னதியிலும் இன்னொன்று போகருடைய சமாதியின் மேல் உள்ளது. இந்த 2 லிங்கங்களுக்கும் போகர் பூஜை செய்ததாக கூறப்படுகிறது. முக்கியமாக பழனி முருகன் கோயில் மலையை சுற்றிலும் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு மரம், செடி, கொடிகள் நிறைந்த சோலைகளும் அழகிய கிரிவல பிரகாரமும் இப்பிரகாரத்தின் 4 திருப்பக்கங்களில் பெரிய மலையின் உருவ சிலைகள் உடைய மண்டபங்களும் இருக்கின்றது. இங்கு கிரிவலம் மிக சிறப்புடையதாக அமைந்துள்ளது. மலைப்பாதையின் முன்பக்கம் மலையின் அடிவாரத்தில் பாதவிநாயகர் கோயிலும் கோயிலுக்கு எதிரில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலும் அமைந்துள்ளது. கோயில் அருகிலுள்ள மயில் மண்டபத்தில் இருந்து சுமார் 665 படிக்கட்டுகள் மலைக்கோயிலுக்கு அழைத்து செல்கின்றன. வழி நெடுகிலும் சற்று இளைப்பாறுவதற்கு ஏராளமான மண்டபங்களும் இடையிடையே பல தெய்வ ஆலயங்களும் இருக்கிறது. முருகனின் மூன்றாவது படைவீடான இம்மலைக்கோயிலில் முருகப்பெருமான் தனது ஆண்டிக்கோலத்தின் மூலம் குன்றின் உச்சியில் கோயில் கொண்டிருப்பதன் மூலம் ஒரு உண்மையை நமக்கு போதிக்கிறார். இங்கு ஆனந்தமான முருகனை சென்றடைய வேண்டுமென்றால் ஆன்மாக்கள் முதலில் பற்றை ஒழிக்க வேண்டும். பற்றை ஒழித்த நிலை நீடிக்க வேண்டுமென்றால் மனதை இறைவனிடம் செலுத்தினால் மட்டும்தான் முடியும். மூலஸ்தானத்தில் உள்ள பழனியாண்டவர் சிலை வடிவில் தோன்றினாலும் உண்மையில் அவருடைய திருமேனி போகர் என்னும் சித்திரத்தால் நவபாஷாணம் எனப்படும் 9 வகை மூலிகையினால் உருவாக்கப்பட்டது என பழங்கால சங்ககால இலக்கியங்கள் புராணங்கள் கூறுகின்றன. பழனிமலையில் முருகப்பெருமான் அபிஷேக பிரியராக சிவனின் அம்சமாக விளங்குகிறார். மற்ற திருத்தலத்தைப் போல இல்லாமல் இங்கு இரவு நேர பூஜை முடியும் வரை சன்னதி சாத்தப்படுவது இல்லை. இங்கு அதிகாலை முதல் இரவு பூஜை முடியும் வரை பன்னீர், சந்தனம், பால், பஞ்சாமிர்தம், திருநீர் ஆகியவற்றின் மூலம் அபிஷேகங்கள் நடந்தவாறு இருக்கின்றன. அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்களை எல்லா நோய்களையும் குணப்படுத்த வல்லமை மிக்கது. தண்டாயுதபாணி சுவாமியை மொட்டையாண்டியாக சித்தரித்திருந்தாலும் இப்பெருமான் சடாமுடியுடன் விளங்குகிறார் என்பதனை அபிஷேக காலத்தில் நன்கு அறியப்படலாம்.
போகசித்தர் மற்றும் அவருடைய சீடரான புலிப்பாணி முனிவர்களால் பின்பற்றப்பட்ட ஞான தண்டாயுதபாணி கோயில் சேர மன்னர்களால் முதன் முதலில் புதுப்பிக்கப்பட்டதாகவும் இதன் காரணமாக கேரள மக்கள் அதிக அளவில் வழிபட வருவதாகவும் கூறப்படுகிறது. சபரிமலை ஐயப்ப சுவாமி மற்றும் குருவாயூரப்பனை தரிசிக்க வருபவர்கள் பழனி சென்று தல தரிசனம் முடிக்க பழனி இறைவனை வழிபட வேண்டும் என்பது மரபு. பழனிமலையில் திருவண்ணாமலை அருணாச்சல மலையினை எப்படி சித்திர பௌர்ணமி அன்று கிரிவலம் வருகின்றனரோ அதேபோல அக்கினி நட்சத்திர நாளில் பக்த கோடிகள் பழனிமலையினை கிரிவலம் செய்வது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். இக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்கள் மலையின் முழுவதும் கிரிவலம் வந்த பின்னர் சுமார் 450 மீட்டர் உயரமாக உள்ள மலையை சுமார் 690 படிகள் ஏறி வர வேண்டும். இங்கு நடந்து மலையில் ஏற முடியாதவர்களுக்கு மலைக்கு மேலே செல்வதற்கு ரோப் கார் வசதி இருக்கிறது. இங்கு இருக்கும் முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி என்ற 4 பொருட்களை கொண்டு அபிஷேக ஆராதனை செய்யப்படுகிறது. இதில் பன்னீர் அபிஷேகம் மார்கழி மாதம் மட்டும் செய்யப்படுகிறது. சந்தனம் மற்றும் பன்னீர் தவிர்த்து மீதமுள்ள அபிஷேக பொருட்களை எல்லாம் முருகன் விக்கிரகத்தின் மீதுள்ள தலையில் வைத்து எடுத்து விடுகின்றனர். முருகப்பெருமான் சிலையின் மீது வைத்தெடுக்கப்படுகின்ற சிரசு விபூதி சித்தர்களுடைய உத்தரவின்படி பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற அரிதான பிரச்சாரமாகும். பொதுவாக கோயில்களில் அன்னாபிஷேகம் நடக்கும். ஆனால் பழனி முருகன் கோயிலில் விசேஷ நட்சத்திர நாட்களில் அன்னாபிஷேகம் நடக்கும். முருகனுக்கு தினமும் 6 முறை பிரதிஷ்டை செய்யப்பட்டு அலங்காரம் செய்யப்படுகிறது. ஒரு முறை அபிஷேகம் அலங்காரம் முடிந்த பிறகு பூ மாலை போன்ற அபிஷேகம் எதுவும் இல்லை. திருப்பதி கோயிலின் பிரசாதமாக லட்டு எப்படி பிரசித்தி பெற்றதோ அதே போல பழனி தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பழனி பஞ்சாமிர்தமும் உலக புகழ் பெற்றது. இந்த கோயிலின் பஞ்சாமிர்த பிரசாதத்தை உண்பவர்கள் உடல் நோய்களில் இருந்து விடுதலை பெறுவதாக அனுபவசாலிகள் தெரிவிக்கின்றனர். மேற்கே கேரள மாநிலத்தை நோக்கியே இக்கோயிலில் தண்டாயுதபாணி அமர்ந்திருப்பதால் பழனி முருகன் கோயிலுக்கு ஏராளமான மலையாள பக்தர்கள் வந்து செல்கின்றனர். பழனிமலை முருகன் கோயில் தமிழ் கோயில்களில் கோடிக்கணக்கான பக்தர்களின் காணிக்கை பெறும் பெரிய கோயில். பழனி பெருமானை வழிபடும் சில பக்தர்கள் தங்கள் தொழிலிலும் வியாபாரங்களிலும் அவரை பங்குதாரராக கருதி அதிக லாபம் சம்பாதித்து அந்த லாபத்தில் ஒரு பகுதியை இந்த கோயிலின் உண்டியலில் காணிக்கையாக பழனி முருகனுக்கு செலுத்துகிறார்கள். திருப்பதியில் தன் விருப்பம் நிறைவேற மொட்டையடிப்பது போல் பழனி முருகனுக்கு காணிக்கை செலுத்துகின்றனர். இங்குள்ள போகசித்தரின் சமாதியில் வழிபடுவதால் இந்த பழனிமலையில் மாயவடிவில் வாழும் போகர் நம் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறார். ஆன்மீக அறிவு, திருமணம், குழந்தைகள், வேலைவாய்ப்பு, தொழில், வியாபாரம் போன்றவற்றில் வெற்றி பெற வேண்டி அதிகமான பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். பெரியநாயகி கோயில் பழனி முருகன் கோயில் திறக்கும் நேரம். பழனி முருகன் கோயில், பெரியநாயகி கோயில் மற்றும் திருவினன்குடி கோயில் என்ற 3 கோயில்கள் தினமும் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும்.